உடனே உடலுக்கு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பான ஒரு நிலை வரணும்னா இந்த டீயை நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஸ்பூன் கிட்டத்தட்ட ஒரு 3 கிராம் அளவுக்கு எடுத்து 2 கிளாஸ் தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கணும். ஸோ ஒரு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி இதை குடிச்சிடலாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து குடிக்கலாம். என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்க்கலாம். நம்பர் 1 அதிமதுரம். ஸோ அதிமதுரம் அப்படின்னு சொல்லும்பொழுது இனிப்பு சுவை இருக்கக்கூடியது தான். அதே மாதிரி ரத்தத்தை சுத்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. அல்சர் பிரச்சனை இருந்தாலோ நம்ம உடல்ல கபம் சார்ந்த பிரச்சனைகளை வெளியேற்றுவதற்கோ இது நமக்கு பயன்படுது. அடுத்த முக்கியமான மூலிகை கடுக்காய் தோல். ஸோ கடுக்காய் உள்ள இருக்கக்கூடிய விதையை எடுத்துட்டு அந்த தோலை மட்டும் பயன்படுத்த போகிறோம். கடுக்காயை பொறுத்த வரைக்கும் நல்ல துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. ஸோ குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றவும் மலச்சிக்கலை கட்டுப்படுத்தவும் கடுக்காய் உங்களுக்கு பயன்படுது. அதுக்கு அடுத்து முக்கியமான ஒரு மூலிகை சிற்றரத்தை. பேரை கேட்கும் போதே உங்களுக்கு காரமா அப்படியே தெரியுதா? ஸோ அந்த அளவுக்கு காரம் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை, கபத்தை வெளியேற்றக்கூடியது. சிற்றரத்தை இருந்தால் இந்த ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த சிற்றரத்தைலாம் மிக முக்கியமான ஒரு மூலிகை. ஸோ நிறைய கிராமப்புறங்களில் இன்றைக்குமே பிரசவத்தூள் அப்படின்லாம் செய்வாங்க. ஸோ பிரசவ லேகியம் செய்வாங்க. ஸோ அதில் முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னா சிற்றரத்தை. ஸோ ஆஃப்டர் நமக்கு டெலிவரிக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு குளிர் காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், ஸோ நல்ல பால் சுரக்கிறதுக்கும், உடல் வலி, உடலில் இருக்கக்கூடிய கழிவு வெளியேறதுக்கும் சிற்றரத்தை சேர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கும் உடல் வலியை போக்குவதற்கும் நுரையீரல் பலப்படுவதற்கும் சிற்றரத்தை இதில் நம்ம சேர்க்க போகிறோம். அடுத்த முக்கியமான மூலிகை எல்லாருக்குமே தெரிஞ்சது. நம்ம சூப் சாப்பிட்டாலும் சரி, இல்லை வேற ஏதாவது சாலட் சாப்பிட்டாலும் இது இல்லாமல் நம்ம சாப்பிடவே மாட்டோம், மிளகு. ஸோ மிளகும் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த 4 மூலிகையும் ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த டீயாக குடிக்கும்பொழுது நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்குது. 4 மூலிகையும் சம அளவு. ஸோ 50 கிராம்ஸ் எடுத்திங்கன்னா எல்லாமே 50 கிராம்ஸ். ஸோ 50 கிராம்ஸ் எடுத்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ மிக்சிலேயே லேசாக அரைச்சி கொர கொரப்பாக அரைச்சி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த 4 மூலிகையும் டீயாக நம்ம குடிக்கும்பொழுது எந்த டைமில் குடிக்கலாம்? காலையிலையும் குடிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இந்த 11 மணிக்கோ இல்லை 4 o'clock இந்த ஸ்நாக்ஸ் பீரியடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வல் இருக்குங்க ஆஃபீஸ் டைமில். அந்த டைமில் குடிச்சிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஈவினிங் டைம்லேயும் நம்ம குடிக்கலாம்.